அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரினா அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹி ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக வ நஷ்ஹது வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் ஸலவாத்தின் சிறப்பை பற்றி சில விஷயங்களை உங்களிடம் பேச ஆசைப்படுகிறேன். கேட்டு எல்லோரும் பயனடையுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் தஆலா குர்ஆனின் முப்பத்தி மூணாவது சூறாவில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். முஃமின்களே, நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நல்ல முறையில் சலாமும் கூறுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை ஸலவாத்து கூறினால் அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பாங்கு சத்தத்தை கேட்டால் அதனை அப்படியே திரும்ப கூறுங்கள், மேலும் என் மீது ஸலவாத்தும் கூறுங்கள். முஸ்லிம் என்ற நூலில் எழுதப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகமாக ஸலவாத்து கூற வேண்டும். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருள் புரிவது பெரும் பாக்கியமாகும். நாம் ஸலவாத்து கூறுவதால் இந்த சிறப்பு நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிகின்றான், மலக்குகளும் அருள் புரிகிறார்கள். திருமதியில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதால் கவலைகள் நீக்கப்படுகின்றன. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை, நான் என்னுடைய எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு ஸலவாத் அதிகமாக ஓதுகிறேன், நான் உங்கள் உங்கள் மீது எவ்வளவு ஸலவாத் ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய அளவு ஓதிக்கொள் என்று கூறினார்கள். நான்கில் ஒரு பங்கு ஓதட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதி அதைவிட அதிகமாக ஓதினால் மிகவும் நல்லது என்று கூறினார்கள். அரை அளவு ஓதட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கொள் என்று கூறினார்கள். அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய எல்லா நேரத்தையும் ஸலவாத் ஓதுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உன்னுடைய கவலைகளை போக்கி விடுவான் என்றும் உங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்றும் கூறினார்கள். நாமும் அதிகமாக சொ ஸலவாத்துக்களை ஓதி இந்த பயனை பெறுவோமாக. ஆமீன்.
யார் என் மீது ஸலவாத் ஓதுகிறாரோ அவரை மறுமையில் உனக்கு நெருக்கமாக ஆக்கிக் கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுள்ளார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசும் அவருக்கு கிடைக்கும். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறினால் அல்லாஹ்விடம் நினைவு கூறப்படுகிறார். மேலும் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கின்றது. இவ்வளவு பெரிய அந்தஸ்து நமக்கு அதிகமாக ஸலவாத் ஓதுவதால் மட்டுமே கிடைக்கின்றது. என் மீது யாராவது சலாம் கூறினால் என் ரூஹ் அதற்கு பதில் கூறுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அந்த சலாமை எத்தி வைப்பதற்கு மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்றும் சலவாத்தும் சலாமும் அதிகமாக கூற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகமாக சலவாத் கூறினால் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். வியாழன் மஹரிபுக்கு பிறகு வெள்ளி அசரு மஹரிபுக்கு முன்பு வரை ஜும்மாவுடைய நாளாக ஜும்மாவுடைய நேரமாக இருக்கிறது. அந்த நேரங்களில் நாம் அதிகமாக செலவாத்து கூறி இந்த பயனை பெறுவோமாக. நாம் துஆ செய்யும் பொழுது ஆரம்பத்திலும் கடைசியிலும் கண்டிப்பாக செலவாத் ஓத வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த துஆ அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்டு ஈமானுக்கு ஆதாரம் கிடைக்கும். மேலும் ஒரு சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது அதன் ஆரம்பம் செலவாத்தை கொண்டே இருக்க வேண்டும். கடைசியில் முடிக்கும் பொழுதும் செலவாத்தை கொண்டே முடிக்க வேண்டும். அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். எந்த சபையில் சலவாத் கூறாமல் கலைந்து விடுகிறதோ அந்த சபை நஷ்டமடைந்த சபையாக இருக்கிறது. சிராத்துல் முஸ்தகீம் என்பது மறுமையில் நரகத்தை விட்டு தாண்டும் பாலமாகும். நாம் சலவாத் அதிகமாக ஓதினால் அந்த பாலத்தை எளிதாக கடக்கலாம். மேலும் சலவாத் ஓதுவதின் மகிமைகள். சலவாத் ஓதுவதால் மனிதர்கள் அடையும் பாக்கியங்களை பற்றி அல்லாமா சகாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்துள்ள சிறப்புகள். சலவாத் ஓதுவதால் அடியானின் மீது அல்லாஹ் தஆலா சலவாத் சொல்வது, அவனுடைய மலக்குகளும் சலவாத் சொல்வது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் மீது சலவாத் சொல்வது. சலவாத் ஓதுபவருடைய தவறுகளுக்கு அது பரிகாரமாக இருக்கிறது. அவருடைய அமல்கள் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. அவருடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகிறது. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த சலவாத்தை அவருக்காக மன்னிப்பு தேடுகிறது. சலவாத் ஓதுபவருடைய செயலேட்டில் ஒரு கீராத் அளவு நன்மை எழுதப்படுகிறது. ஒரு கீரத் என்பது உஹது மலை அளவு சமமானது. சுப்ஹானல்லாஹ். அவருடைய அமல்கள் பெரிய தராசில் நிறுத்தப்படுகிறது. எவர் தனது சகல துஆக்களையும் சலவாத்தாகவே ஆக்கிக் கொள்வாரோ அவருடைய இம்மை மறுமையின் காரியங்களுக்கு அதுவே போதுமானதாக ஆகிவிடுகிறது. அவருடைய குற்றங்கள் அழிக்கப்படுகிறது. அடிமைகள் உரிமை விடுவதை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. மேலும் சலவாத் ஓதுவதால் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளில் அவருக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஃபாத் வாஜிபாகிறது. அல்லாஹ் தஆலாவுடைய திருப்தியும் கிருபையும் இறங்குகிறது. அவனுடைய கோபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது.
மேலும் கியாமத் நாளின் அர்ஷுடைய நிழலும் கிடைக்கிறது. அமல்கள் நிற்கப்படும் தர தராசில் நன்மை தட்டு அதிகமாக கனமாக இருக்கும். ஹவுலுல் கௌசர் எனும் தடாகத்தில் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். கியாமத் நாளின் தாகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சிராத்துல் முஸ்தகீம் எளிதாக கடக்க கிடைக்கும். மரணத்திற்கு முன்னர் சொர்க்கத்தில் தனது இருப்பிடத்தை கண்டுகொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். சொர்க்கத்தில் மிக அதிகமான மனைவியரை பெறுவது, இருபது தடவைகள் ஜிஹாத் செய்வதை விட அதிகமான நன்மைகள் பெற்றுக்கொள்வது. தர்மம் செய்ய வசதி அற்றவர்களுக்கு தர்மத்தின் ஸ்தானத்தில் அது இருக்கும். சலவாத்து சொல்வது ஜக்காத்தாக அமைவது நம்ம பஸ்தப்படுத்துவதாக இருக்கிறது. அதன் காரணத்தால் பொருளில் பரக்கத் ஏற்படுகிறது. சலவாத்தின் பரக்கத்தால் நூறு தேவைகளும் இன்னும் அதிகமான தேவைகளும் நிறைவேற்றப்படுகிறது. அது ஒரு இபாதத்தாகவே இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அமல்களில் எல்லாவற்றை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது நாம் சலவாத் ஓதுவதுதான். மஜ்லிஸ்களுக்கு அலங்காரமாக இருப்பதும் சலவாத் ஓதுதான். வறுமையையும் நெருக்கடியையும் தூரமாக்குகிறது. சலவாத்தின் காரணத்தால் நன்மைக்கு வழி தேடப்படுகிறது. சலவாத் ஓதுபவர்கள் கியாமத் நாளில் எல்லா மக்களையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகே இருப்பார்கள். சலவாத்தின் பரக்கத்தால் அதை ஓதுபவர்களும் அதை அவருடைய பிள்ளைகளும் அவருடைய பேர குழந்தைகளுக்கும் கூட பலன் பெற்று தருகிறது. மற்றவர்களுடைய ஈசாலை சவாபுக்காக ஓதும்போது அவரும் பலன் பெறுகிறார்கள். அல்லாஹுடைய இன்னும் அவனுடைய தூதருடைய சன்னிதானத்தில் நெருக்கம் கிடைக்கிறது. அது சந்தேகமில்லாமல் ஒளியாக இருக்கிறது. கபருடைய ஒளியாக இருக்கிறது. எதிரிகளை வெல்ல காரணமாக அமைகிறது. மனதை நிஃபாக் என்னும் நயவஞ்சகத்தை விட்டு துருவை விட்டும் சுத்தப்படுத்துகிறது. மக்களின் மனதில் அன்பை உண்டாக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண உதவியாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சலவாத் ஓதுபவர்களை பற்றி மற்றவர்கள் புறம் பேசுவதை விட்டும் பாதுகாப்பளிக்கின்றான். சலவாத் கூறுவது பரக்கத்தில் மிகுந்த அமலாக இருக்கிறது. சிறப்புமிக்க அமலாக இருக்கிறது. ஈருலகிலும் அதிக பலன்கள் அளிக்கும் அமலாகவும் அமைந்திருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். மேலும் இவையன்றி இன்னும் ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. நல்ல அமல்களையும் அதன் பலன்களையும் திரட்டிக் கொள்ளும் பேராவல் உள்ள விவேகமுள்ளவர்கள் அவற்றை புரிந்து கொண்டால் மென்மேலும் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்க ஆசைப்படுவார்கள். இத்தகைய மேலான அமலாகிய சலவாத்தை ஓதி பயன்பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. சலாத்து சலவாத்தின் சிறப்பு. சலவாத்து த தனியாகவோ கூட்டாகவோ அதிகபட்சம் ஓதுவதின் பலனாகவும் வீடுகளில் தகுந்த இடத்தில் எழுதி வைப்பதாலும் அல்லாஹு தஆலா பலவிதமான இன்னல்களிலிருந்தும் சோதனை காலங்களில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். மூசா ஜரீர் என்ற ஞான மேதை ஒருவர் தனது அனுபவத்தை என்னிடம் கூறியிருக்கின்றார்.
நான் ஒருமுறை கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த தருணத்தில் கப்பல் மூழ்கக்கூடிய ஆபத்தான நிலையில் இருக்கும் பொழுது என்னை சிற்றுறக்கம் ஆட்கொண்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தோன்றி அவர்கள் மீது கூறப்பட வேண்டிய ஒரு சலவாத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து கப்பல் பிரயாணிகள் அனைவரையும் ஆயிரம் முறை இதனை ஓதச் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அதன்படி பயணிகள் முன்னூறு தடவை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுதே கப்பல் பாதுகாக்கப்பட்டு விட்டது. சுப்ஹானல்லாஹ். இந்த நிகழ்ச்சியை சைஹ் மஸ்ஜிதீன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பெரியார்கள் கஷ்டங்கள் நீங்குவதற்கு இந்த சலவாத்தை ஒழுவோடு பதினோரு விடுத்தம் ஓதி அல்லாஹ்விடம் இறைஞ்சுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இந்த சலவாத்தை இஷா தொழுகைக்கு பிறகு எழுபது முறை ஒழுவோடு ஓதுபவர்களுக்கு ஆபத்து காலங்களிலும் துன்பமான நேரங்களிலும் பாதுகாப்பையும் முயற்சியில் வெற்றியையும் அல்லாஹ் தாலா அளிக்கின்றான் என்று சைஹுல் இஸ்லாம் மௌலானா ஹுசைன் அப் அஹமது மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சலவாத்துடைய பெயர் சலாத்து துன்சினா. இது மன்சில் என்னும் நூல்களில் இருக்கிறது. ஓதி பயன்பெறுவோமாக. ஜும்மா நாளின் சலவாத்து. ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்வாக்கை கூறியிருக்கின்றார்கள். என் மீது சலவாத்து கூறுவது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தின் கடக்கும் பொழுது ஒளியாக இருக்கும். மேலும் எவர் என் மீது ஜும்மா நாளன்று எண்பது தடவை சலவாத் சொல்வாரோ அவருடைய எண்பது ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். அல்லாமா சகாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கவுலுல் பதி என்ற நூலில் எழுதியிருக்கின்றார்கள். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்பட்ட மற்றொரு ஹதீஸில், எந்த மனிதர் ஜும்மாவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பிறகு தொழுத இடத்தை விட்டு எழுந்திருக்கும் முன்பு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா என்ற சலவாத்தை எண்பது தடவை ஓதுவாரோ அவருடைய எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, எண்பது வருட வணக்க நன்மைகள் எழுதப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை இமாம் தாரு குதுனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். எவர் ஜும்மா நாளில் என் மீது எண்பது தடவை ஸலவாத்து கூறுகிறாரோ அவருடைய எண்பது ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய பொழுது, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவ்வாறு ஸலவாத்து ஓத வேண்டும் என்று ஒருவர் வினவினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மியி என்று ஓதி ஒரு விரலை மடக்கிக் கொள்ளவும் என்று பதிலளித்தார்கள். விரலை மடக்கிக் கொள்ளவும் என்பதின் கருத்து விரலால் எண்ணிக்கையை கணக்கிட வேண்டும் என்பது ஆகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதின் அடையாளம் கியாமத் நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கம் கிடைக்கும், சஃபாஅத்து கிடைக்கும். தொழுகையில் நாம் சலவாத்து சொல்கிறோம். ஜனாசா தொழுகையில் சலவாத் ஓதப்படுகிறது. மஸ்ஜிது நபவியில் நாற்பது நேரம் தொழுவதால் முனாஃபிக் தன்மை அகற்றப்படுகிறது, நயவஞ்சக தன்மைகள் நீங்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவதால் உடல் ரீதியான ஜகாத் நிறைவேற்றப்படுகிறது.
சாப்பிடும்போது ஸலவாத் சொல்வதை அதிகப்படுத்துவது நல்லது. ஏனென்றால் அரிசி சொர்க்கத்தின் ஒரு மாணிக்கமாகும். அந்த மாணிக்கத்தில் எனது ஒளியின் ஒரு கீற்று உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் ஹிராத்துல் இஸ்லாம். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் ஒளி கிடைக்கும், அர்ஷுடைய நிழல் கிடைக்கும், கவலை துன்பம் நீக்கப்படுகிறது. ஆகவே நாம் அதிகமான ஸலவாத்தை ஓதி இந்த நன்மைகள் அனைத்தும் பெற்றுக்கொள்வோமாக. ஏதாவது ஒரு பொருள் மீது எங்காவது வைத்துவிட்டு நாம் மறந்துவிட்டால் ஸலவாத் ஓதி தேடினால் அது இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். மேலும் ஜும்மாவுடைய நாளில் ஆயிரம் முறை யார் ஸலவாத் ஓதுகிறாரோ, இரவிலோ பகலிலோ எந்த நேரமானாலும் சரி, அவர் மௌத்தாகும் முன்பே சொர்க்கத்தில் தங்கும் இடத்தை கண்டுகொள்வார் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எந்த அளவு அதிகமாக ஸலவாத் ஓதுவோமோ அந்த அளவு அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு தடவை அல்லாமா ஆலுஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தப்சீரில் ஒரு செய்தியை சொல்றாங்க. இமாம் சுப்யான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காபால தவாப் செய்துட்டு இருந்தாங்க. அப்ப ஒருத்தர் அடிக்கடி தவாப்ல சலவாத் மட்டுமே ஓதுறத பார்க்குறாங்க. அப்ப அவர் கூப்பிட்டுட்டு கேட்குறாங்களாம்மா, தவாப் செய்து செய்து செய்யும்போது ஓதக்கூடிய துவாக்களை ஓதாம சலவாத் மட்டுமே ஓதுறீங்களே ஏன் அப்படின்ட்டு. அப்ப அந்த மனிதர் சொல்றாராமா, நீங்க நான் த-, சவ-, சலவாத் ஓதுறதை கேட்டிருக்கீங்க, நான் எதுக்காக வேண்டி ஓதுனேன்னா இ-, இதுக்கு பின்னாடி என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களாம்மா. என்ன சம்பவம் சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்களாம்மா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, நானும் எங்க அப்பாவும் ஹஜ்ஜுக்கு வந்தோம். என் தந்தை நிறைய பாவம் செஞ்சிருக்காங்க. அவர் திடீரென்று வரக்கூடிய வழியில என் தந்தை மௌத்தாகிட்டாரு. அவர் முகம் விகாரமாக மாறிடுச்சு. அப்ப அவரை தூக்குறதுக்கு யாருமே ஆள் இல்லை, யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அந்த சமயம் எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. நான் மிகவும் கவலையா இருந்தேன். அந்த நேரத்துல எனக்கு சிறு தூக்கம் வந்துச்சு. அந்த தூக்கத்துல என் தந்தை ரொம்ப பிரகாசமா இருக்கிறத போல நான் கனவுல கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்துக்குரிய காரணத்தால அவருடைய முகம் பிரகாசமா இருக்கு. அவர் எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா மன்னிச்சு அவர் ஸலவாத் ஓதுன ஒரே ஒரு காரணத்தினால அவருடைய முகம் பிரகாசமானதா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய கனவுல சொன்னாங்க. அதனால தான் நான் தவாப் செய்யும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஸலவாத்துக்களை மட்டுமே ஓதிக்கொண்டே இருக்கின்றேன் என்று இமாம் சுப்யான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் சொன்னதாக கூறினார்கள். ஸலவாத்தின் பலாபலனை நேரடியாக உணர்ந்ததால் நான் எப்பவுமே ஸலவாத் அதிகமாக ஓதி வருகிறேன். அல்லாமா ஆலுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது தப்சீரில் இதை பதிவு செய்துள்ளார்கள். நாம் இதையெல்லாம் கவனத்தில் வைத்து அதிக அதிகமாக ஸலவாத் ஓதி கியாமத் நாளின் ஒளிக்காகவும் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஃபாஅத்து பெறுவதற்காகவும் அல்லாஹ் கிருபை செய்வானாக.
ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி ஸலவாத்து ஓத வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூற வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி இது போலவும் ஓதலாம். மஜ்லிஸ்களில் அமரும் போது ஸலவாத் ஓத வேண்டும். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து ஹம்தம் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி ஃபீ மஸீதா என்று ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வபாரிக் வஸல்லிம் அலைஹி என்று ஓத வேண்டும். துஆவின் முடிவில் ஓத வேண்டிய ஸலவாத்திற்கு ஒரு உதாரணம், வஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று முடிக்க வேண்டும். மேலும் அதிகமாக நமக்கு ஏதாவது நாட்டங்கள் இருந்தால் நல்லதொரு சலாத் என்று சலாத்து நாரியா என்ற துஆ இருக்கிறது. அதனையும் அதிகமாக அந்த சலவாத்தையும் ஓதி வர வேண்டும். மேலும் துன்பங்களை துரத்துவதற்காக தூய்மையானதொரு சலவாத் என்று ஒரு சலவாத் உள்ளது. அந்த சலவாத்துக்களையும் ஓதி வரலாம். இதயத்திற்கு இன்ப விருந்தாக திப்பில் குலூபி சலவாத் இருக்கிறது. அந்த சலவாத்தையும் ஓதலாம். சலவாத்து நிறைய விதமாக உள்ளது. மன்சில் நூல்களில், ஃபிக்ஹ் நூல்களில் நீங்கள் தேடி பார்த்தால் நிறைய விதவிதமான சலவாத்துக்கள் உள்ளன. எப்படி வேண்டுமானாலும் ஓதலாம். குறைந்தபட்சம் சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது முபாரக் அலைஹி இவ்வாறு ஓதலாம். அப்படி இல்லாவிட்டால் தொழுகையில் ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் இது போன்ற சலவாத்துக்களையும் ஓதலாம். ஆக எப்படியாவது நாம் அதிகமாக சலவாத்துக்களை ஓத வேண்டும். அது எந்த விதமாக ஓதினாலும் சரி. பாத்ரூம்களில், குளிக்கும் இடங்களில் மட்டும் ஓதக்கூடாது. மற்றபடி எல்லா இடங்களிலும் எல்லா வேலை செய்யும் பொழுதும் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் அதிகமாக சலவாத்து ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அதிகமாக சலவாத் ஓதி இந்த பலன்களை அனைத்தையும் நாம் அடையும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் கூறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிது யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா நபியுர் ரஹ்மத், அஸ்ஸலாமு அலைக்க யா சஃபியில் உம்மத், அஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதுல் முர்சலீன், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்திமன் நபியீன், அஸ்ஸலாமு அலைக்க யா முஸம்மில், அஸ்ஸலாமு அலைக்க யா முத்தஷிர், அஸ்ஸலாமு அலைக்க வ அலா உசூலிக தய்யிபீன் வ அஹ்லி பைத்திக தாஹிரீன். இதுபோல நிறைய சலாமுகள் கூறலாம். அப்படி இல்லாவிட்டால் யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், சலவாத்துல்லாஹி அலைக்கும் இது போன்ற நிறைய சலாம்கள் கூறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் ஓதலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக காப் இப்னு உஸ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி அனைவரும் மிம்பருக்கு அருகில் வாருங்கள் என்று கூறினார்கள்.
நாங்கள் அனைவரும் அங்கு கூடினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் முதல் படியில் கால் வைத்து ஏறியவுடன் ஆமீன் என்று கூறினார்கள். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய பொழுதும் ஆமீன் என்று கூறினார்கள். பின்னர் மூன்றாவது படியில் ஏறும் பொழுதும் ஆமீன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இந்த உபதேசத்தை முடித்து கீழே இறங்கிய போது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று நாங்கள் தங்களிடமிருந்து என்றும் செவியுறாத ஒரு விஷயத்தை மிம்பர் மீது ஏறிய பொழுது செவியுற்றோமே என்று கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் முதல் படியில் கால் வைத்து ஏறிய போது ஹஸரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் முன் தோற்றமளித்து, எந்த மனிதன் ரமலான் மாதத்தை அடைந்தும் தன் பாவங்களுக்கு மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய பொழுது, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தங்களின் திருநாமம் கூறப்பட்டு தங்களின் மீது ஸலவாத்து சொல்லாத மனிதன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்றேன். நான் மூன்றாவது படியில் ஏறிய பொழுது, எந்த மனிதன் வயோதிகம் அடைந்த தன் தாய் தந்தை இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்து அவர்களை அவனை சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்யவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன் என்று பதிலளித்தார்கள். நூல் தர்கீப். சபிக்கப்பட்ட இரண்டாவது மனிதன் அவன் முன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான திருநாமம் கூறப்பட்டும் அன்னாரின் மீது ஸலவாத்து சொல்லாதவன். இந்த கருத்தை பர-, பல்வேறு ஹதீஸ்களின் மூலம் வந்திருக்கின்றது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் ஸலவாத்து சொல்வது நம் மீது வாஜிப் என்பதாக உலமாக்கள் எழுதியுள்ளார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் திருநாமம் கேட்டு அன்னாரின் மீது ஸலவாத்து சொல்லாதவனுடைய விஷயத்திலும் பல எச்சரிக்கைகள் வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டு ஸலவாத்து சொல்லாதவன் துர்பாக்கியவான் என்றும் பெரும் கஞ்சன் என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் அநியாயக்காரன், சொர்க்க வழி மறந்தவன், ந-, நரகத்திற்கு செல்லக்கூடியவன், தீன் நெறி இல்லாதவன் என்றெல்லாம் சில ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்க்கவே முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸலவாத்து கூறுவதற்கு மட்டும் மிக அதிகமான சிறப்புகள் இருக்கின்றன. அவற்றை இழந்து விடுவது பெரும் துர்பாக்கியமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த மனிதர் ச-, ஒரு தடவை ஸலவாத் சொல்வாரோ அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா பத்து ரஹ்மத்துகளை அருளுகின்றான் என்பதை விட மேலான சிறப்பு என்ன இருக்க முடியும்? மலக்குமார்களும் துஆ செய்கிறார்கள், பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். கடலில், கடலிலுள்ள மீன்களும் மற்றும் விஷஜந்துக்களும் அனைத்தும் ஸலவாத்து சொல்கிறது. ஆகவே நாம் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அ-, அதிகம் அதிகமாக ஸலவாத் எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.